45வது திருப்பதிகம் திரு ஆரூர். திருவாரூருக்கு நுழைய போகிறோம். எல்லா துன்பமும் நீங்க போகிறது. ஆரூர் அத்தா ஐயாற்றமுதே அளப்பூர் அம்மானே அடியார் இடுக்கண் தரியாத அம்மான் திருவாரூர் பெருமான். கம்பிக்காது அழகர் கிண்கிணி பாதத்தாரான் செங்கழுநீர் செழுந்தாரான் மான்மதை சார்ந்து உடையவன் ஐராவணம் ஏறுகிற அம்மான் ஆணியேற ஏறாது அமரர் பெம்மான் புயங்க பெருமான் பூதநாயகன் முசுகுந்த சக்கரவர்த்தி சீர்பணியும் தொண்டர் இப்படின்னு 63 பேரு தனக்கே உடைய ஒரே தெய்வம் திருவாரூர் பெருமான். அவரை பற்றி சொல்லணும்னா இந்த ஒரு பிறவி பத்தாது, இந்த ஒரு ஜென்மம் பத்தாது, இந்த ஒரு நாள் பத்தாது, போதாது. திருவாரூரை பற்றி நான் நிறைய இடங்களில் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அவையெல்லாம் பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இப்பொழுது இறைகளோடு இசைந்த இன்பம் என்கிற 45வது திருப்பதிகம். வாழ்க்கை நிலையாமல் உலக நிலையாமைய படம் பிடிச்சு காட்டுறார். ஊன்மிசையை உதிர குப்பை ஒரு பொருள் இல்லாத மாய். ஆட்டுத்தலையை வாங்குவார் உண்டு, புலித்தலையை வாங்குவார் உண்டு, மனித தலையை யாராவது வாங்குவாரா? அன்பிற்கினிய மனைவியாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் அவர்தம் எலும்பு கூட்டை யாராவது வீட்டில் வச்சுக்குவாங்களா? அஸ்தியே வைக்க மாட்டேங்கிறானே, வீட்டுக்கு ஆவாதுங்கிறானே. எங்கள் அப்பா அஸ்தியை வீட்டில் வச்சா ஆவாதுங்க அப்படின்னு கொண்டு போய் கடலில் கரைக்கிறோம். ஏன் வச்சிருக்கோம் 10 நாளைக்கு வச்சு சாப்பாடு போட்டு சாப்பிட, இட்லி பிடிக்க பதிலாக சாப்பிட வேண்டியதானே. இட்லி பிடிக்க பதிலாக எங்கள் அப்பா என்னை ஆசையாக வளர்த்தார், அது செத்து போய் சாம்பல் ஆகிட்டார், இட்லிக்கு நான் போட்டு சாப்பிடுவேன். ஏன் எங்கே போச்சு இந்த அன்பெல்லாம்? மனைவி இருக்கும்போது கண்ணிற்கு இனியாலே கற்பகமே பூங்கொம்பே வடிவே என் உயிரே மயிலே சாயல் அணையாலேன்னு கொஞ்சுவான். செத்து போன அப்புறம் அந்த அம்மாவை எரித்து டப்பாவில் போட்டு ஆவியே வந்தால் தொல்லை பண்ணுன்னு சொல்லி கொண்டு போய் கொண்டு போகிறோம். கிராமத்தில் போய் அது தனுஷ்கோடி போய் கரைக்கிறான், அப்போ தான் வராதுன்னு. இங்கே கரைச்சா ஆவாதான், முன்னாடியே தனுஷ்கோடி போய் கரைக்கணும். நல்லா அதோட ரெண்டு கருவேப்பிலை கடலை உளுந்து பருப்பெல்லாம் போட்டு வறுத்து தாளித்து கொட்டி மிக்சரை போட்டு அடித்து.